அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பீட்ரூட் பொரியல் செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. ஒரு முறை இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸி தான். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு, எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சீரகம், உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3 பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடணும். கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ நான் வந்து பீட்ரூட்டை எடுத்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து 3 பீட்ரூட்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டேன். பீட்ரூட்டை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடணும். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடணும். காய் நல்லா வெந்து வரணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துடுறேன். காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடணும். இப்போ கொஞ்சமாக தேங்காய் துருவலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடணும். நல்லா வதங்கி வந்த பிறகு லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவி கலந்து விட்டு எடுத்தால் சூப்பரான சுவையான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for.